வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மான்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜஹா இருக்கான்ல, அவன் அந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங், அப்புறம் ப்ரொஃபசர் சூ, இது இல்லாம கிளவுட் ரெயின் சொசைட்டி, இவனுங்க எல்லார்கிட்டே இருந்து மொத்தமா படை வந்திருக்கும். இவங்க எல்லாரையுமே நம்ம ஜஹாவும் அவனோட ஆட்களும் எதிர்க்கிறதுக்காக போவாங்க. இந்த சண்டையில நம்ம ஜஹா அவன் ஏன் இந்த மொத்த பேரையும் கண்ட்ரோல்ல வச்சிருக்கான் அப்படின்றத காட்டுவான். ஸோ அவனோட பவரை பார்த்த உடனே அந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கும் ப்ரொஃபசர் சூவும் இனிமேல் பிரச்சனை வேணாம், நாங்க கிளம்புறோம்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிருவானுங்க. அப்படி போனதுக்கு அப்புறம் இந்த எல்லா பிரச்சனைக்கும் மூல காரணமா ஒருத்தன் இருப்பான். அவனோட பேரு யூ சாச்சியோங். இவன் சில்வர் ஃபேண்டம்னு சொல்லப்படுவான். இவனும் பெருசா எந்த ஃபேக்ஷனை சேர்ந்தவனும் கிடையாது, சும்மா ஒரு கேம்பிளிங் பண்ற மாதிரி ஆளு. இந்த மாதிரி சண்டைகள்னால காசு சம்பாதிக்கிறவன் இவன் தான் இதுக்கு பின்னாடி இருக்கான்றது நம்ம ஜஹாவுக்கு தெரிய வந்துரும். அந்த ஒரு காரணத்தினால இவனை மட்டும் நம்ம ஜஹா பிரிசனரா எடுத்துக்கிருவான். இவனை எடுத்து இவனையும் கட்டி போட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு தெரிவானுங்க. மாத்தி மாத்தி போற வரவன்லாம் சப்பு சப்புன்னு அரைஞ்சுக்கிட்டே இருப்பானுங்க. நம்ம இதோட தான் போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இந்த ஒரு சாப்டரை ஆரம்பிப்போம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ஜஹா இந்த சில்வர் ஃபேண்டம் பக்கத்துல வந்து, உன்னை கொல்லணுமா வேணாமா அதுதான் கேள்வி, ஆனா நீ பதில் சொல்ல மாட்டியா? நீ பாக்குறத பார்த்தா ஏதோ ஒரு முட்டா பையனை பாக்குற மாதிரி தெரியுது. என்ன பார்த்தா உனக்கு முட்டாள் மாதிரி தெரியுதா? ஓ, உன்னோட மியூட் பாயிண்ட் இன்னும் ரிலீஸ் பண்ணலைல, அதனாலதான் நீ பேசாம இருக்கியா அப்படின்னு சொல்லி டக்குன்னு அவனை எடுத்து ஒரு சேர்ல உட்கார வச்சு பக்கத்துல ஒரு டேபிளையும் போட்டு அந்த டேபிள்ல ஒரு கத்தியையும் குத்துவான். நான் சின்ன வயசுல இருந்தப்ப என்னோட நெய்பர்ஹுட்ல ஒருத்தர் இருந்தாரு, ஒரு நல்ல ஹியூங். அவரு சூப்பரா பேசுவாரு, என்கிட்ட கூட நல்லா ஜாலியா நடந்துக்கிடுவாரு, கொஞ்சம் சியர்ஃபுல்லான ஆளு. எப்பயுமே என்னோட நெய்பர்ஹுட்ல டெத் மேட்சஸ்லாம் நடக்கும். அந்த டெத் மேட்சஸ்ல என்ன தெரியுமா பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு கத்தி எடுத்து சென்டர்ல குத்திட்டு ரெண்டு பேர் வாக்குவாதம் பண்ணுவாங்க. ஒருவேளை பேசி ஜெயிக்க முடியலன்னா யாராவது ஒருத்தர் அந்த கத்தியை எடுத்து இன்னொருத்தரை கொன்றுவாங்க. நார்மலா எப்பயுமே இந்த மக்கள் எல்லாரும் சாகிறது இல்ல, ஆனாலும் அட்லீஸ்ட் விரல் ஏதாவது ஒன்னு ரெண்டாவது போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா ரத்தம் பார்க்காம எதுவுமே போகாது. என்னோட ஹியூங் இருக்கார்ல, அவரும் இந்த டெத் மேட்சஸ் எல்லாத்துலயுமே கலந்துக்கிடுவாரு. கலந்துக்கிட்டு நிறைய இதுல ஜெயிச்சிருக்கவும் செஞ்சிருக்காரு. ஆனா ஒரு நாள் நான் அவரை பார்க்கும்போது அந்த டேபிள்ல அவர் இறந்து கிடந்தாரு. எனக்கு அது அவ்வளோ சர்ப்ரைஸா இல்லை, ஏன்னா இந்த டெத் மேட்சஸ்ல எப்பயாவது யாராவது சாக தான் போறாங்கன்றது எனக்கும் தெரியும். அதுக்கப்புறம் அந்த பாடியை எடுத்ததுக்கு அப்புறம் அவரோட ரத்தம் ஃபுல்லா அந்த டேபிள்ல இருந்துச்சு. அதை நான் தான் தொடச்சேன். நான் தொடக்க தொடக்க அந்த ரத்தம் போகவே இல்லை, அது ரொம்ப இதா இருந்துச்சு. இருந்தாலும் நான் ரொம்ப நேரம் தொடச்சதுக்கு அப்புறம் தான் அந்த டேபிள்ல இருந்த பிளேட் மார்க்ஸை நான் பார்த்தேன். அப்பதான் எனக்கு தெரிய வந்துச்சு, என்னோட ஹியூங்கு என்னதான் அவர் செத்து போயிருந்தாலும் சண்டை போடாம சாகல. நிறைய பிளேட் மார்க்ஸ் இருக்குன்னா அவரு ஒரு பெரிய சண்டையை போட்டு தான் செத்துருக்காரு. நான் ஒவ்வொரு தடவையும் அந்த டேபிளை தொடக்கும் போதெல்லாம் எனக்கு முத தடவை அதை தொடக்கும் போது என்ன எமோஷன்ஸ் இருந்துச்சோ அதை ஃபீல் பண்ணணும்னு நினைப்பேன். ஒவ்வொரு தடவையும் அந்த எமோஷன்ஸ் தான் எனக்கு ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஹியூங்க கொன்ன அதே ஆளை நானும் கொன்னேன். அதுவும் அந்த ஹியூங் எப்படி செத்தாரோ அதே மாதிரி இவனும் என்கிட்ட செத்தான்.
இது எல்லாத்தையும் சொல்லி முடிச்ச உடனே பக்கத்துல இருக்கிற அந்த யூ சாச்சியவங்க, ஐயா என்னைய மன்னிச்சிருங்க ஐயா, எங்களை விட்டுருங்க ஐயா, நான் இப்படியே போயிடுறேன் அப்படின்னு கதறி கதறி அழுக ஆரம்பிச்சிருவான். ஓ உன்னோட மியூட் பாயிண்ட் ரிலீஸ் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லும் போது, நீங்க என்னைய தயவு செஞ்சு விட்டுருங்க, நான் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் சொல்லிடுறேன், நீங்க என்ன கேட்டாலும் சொல்றேன்னும் போது, உன்கிட்ட இருந்து எனக்கு எதுவுமே தேவைப்படல, நீ என்ன சொன்னாலும் அதை பத்தி நான் கவலையும் பட போறது இல்லை, உன்னோட மியூட் பாயிண்ட் மட்டும் தான் ரிலீஸ் ஆயிருக்கு, மற்ற பாயிண்ட்லாம் இன்னும் சீலாகி தானே இருக்கு அப்படின்னு சொல்லி அவனோட கையை எடுத்து அந்த டேபிள் மேல வச்சு, இப்ப நீ உன்னோட எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ணலனா உனக்கு கீ ரிஃப்ளெக்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு, உன்னோட பிரீத்திங்கை கண்ட்ரோல் பண்ணு, ஸ்டெபிலைஸ் பண்ணுன்னு சொல்லிட்டு நான் ஏன் உன்னை கொல்ல போறேன்னு கேட்பான். இப்போ உடனே தன்னோட ஹெவன்லி அப்சார்ப்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி இவனோட உடம்புல இருந்து கீயை எடுக்க ஆரம்பிச்சிருவான். இப்ப இந்த மாதிரி கீயை ஃபோர்ஸ்ஃபுல்லா எடுத்தா கண்டிப்பா கீ ரிஃப்ளெக்ஸ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதுவும் இவனோட ப்ரெஷர் பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் சீல் பண்ணியிருக்கும் போது இது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனாலதான் நம்ம ஹீரோ நீ உன்னோட எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ணலன்னா கீ ரிஃப்ளெக்ஸ் கண்டிப்பா வந்துரும் சொல்லுவான். இப்ப இது மட்டும் கிடையாது, அந்த கத்தியை எடுத்து அவன் கையில குத்திட்டு இப்ப அவனை பார்த்து நம்ம சகா சொல்லுவான், உன்னைய ஆரம்பத்துல வந்து ஒருத்தன் அடிச்சான்ல அந்த டோக்கு, அவன் மட்டும் எந்திரிச்சு வந்தான், இப்போ உன்னை இந்த கோலத்துல பார்த்து உன் கழுத்தை திருப்பி போட்டு போயிடுவான், அதனால நீ வலி எவ்வளவு இருந்தாலும் கத்தாம இருக்கிறது தான் உனக்கு நல்லதுன்னு சொல்லி அவனோட சேர்ல உட்காந்து கல்டிவேஷன் பண்ண ஆரம்பிச்சிருவான். அந்த எனர்ஜியை அவன் பாட்டு கல்டிவேட் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப இவனை பார்த்து சொல்லுவான், ஒருவேளை உனக்கு என் மேல கோவம் இருந்துச்சுன்னா தாராளமா அந்த கத்தி எடுத்துட்டு வந்து நீ என்னை கொல்லலாம், என்னோட நெய்பர்ஹுட்ல டெத் மேட்சஸ் எல்லாம் இப்படிதான் இருக்குன்றத நான் உன்கிட்ட சொன்னேன் தானே அப்படின்னு அவன் பாட்டு கல்டிவேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப ஃபிளேம் ரியம்ல இருந்து அடுத்த ரியமுக்கு அவன் போகலாம்னு நினைப்பான். இருந்தாலும் ரொம்ப இதை புஷ் பண்ண வேணாம், கொஞ்சம் பொறுமையா ஸ்டெடியாவே போவோம் அப்படின்னு நினைப்பான். இப்ப இந்த கல்டிவேஷனை முடிச்சுட்டு எந்திரிச்சு வந்தா இந்த யூசாச்சியோங்க அதே டேபிள்ல தான் இருப்பான். அவனோட பிரீத்திங்கை ஸ்டெபிலைஸ் பண்ணி எப்படியோ அந்த ரத்தம் போறத ஸ்டாப் பண்ணி வச்சிருப்பான். இப்ப நம்ம ஹீரோ கத்தியை எடுத்த உடனே ஒரு துணியை எடுத்து வேக வேகமா அவன் கையில கட்டிக்கிடுவான். இப்ப நம்ம ஜகா சொல்லுவான், வூ கிளானும் அந்த மேடம் சியோல்சியமும் எதுக்காக வந்து என்கிட்ட பணிஞ்சு போனாங்கன்னு உனக்கு தெரியுமா? ஏன்னா அவங்க போறதுக்குன்னு ஒரு இடம் இருக்கு. ஒருவேளை அவங்க என்னை எதிரியாக்கணும்னு நினைச்சாங்கன்னா அந்த இடமே இல்லாம நான் பண்ணிடுவேன். நான் தனியா போய் அவங்க எல்லாரையும் கொன்றுவேன். அந்த பயத்துல தான் வேற வழியே இல்லாம எனக்கு வந்து மரியாதை கொடுத்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு போனாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு இடமும் உனக்கு கிடையாது. நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் எனக்கு அவசியமே கிடையாது. நீ ஒரு கேம்பிளிங் பண்ற ஆளு தானே. ஒருவேளை எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கையும் ப்ரொஃபசர் சூவையும் கொல்றதுக்கு நீ உதவி பண்ணலனா உன்னை உயிரோட விடுறதுக்கு எனக்கு எந்த காரணமும் கிடையாது. இப்ப அவங்க ரெண்டு பேரையும் எப்படி நீ சமாளிக்க போற? எப்படி என்கிட்ட இது எல்லாத்த பத்தியும் நீ சொல்ல போற? இப்ப இதை நீயே முடிவு பண்ணிக்கோன்னு சொல்லுவான். இவன் டக்கு டக்குன்னு வேக வேகமா யோசிக்க ஆரம்பிப்பான். என்ன பண்றது, என்ன சொல்றது, என்ன சொல்றது. டக்குன்னு பிரெயினே வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு போல, டக்குன்னு மயக்கம் போட்டு விழுந்துருவாரு. அடச்சை, ஏன்டா எப்ப பார்த்தாலும் நான் பேசிக்கிட்டு இருக்கும் போதே மயக்க மயக்கமா போட்டு விழுந்துகிட்டே இருக்கீங்க, எதுவும் நோயா? போய் முதல்ல மொயோங் கிட்ட கன்சல்ட் பண்ணணும், என்னாச்சு, ஏன் என்னை பார்த்து எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கும் போதே மயக்கம் போட்டு விழுந்துடுறானுங்க அப்படின்னு யோசிப்பான். இப்ப நம்ம டோக் வந்து கேட்பான், என்ன அவனை கொன்னுட்டீங்களா அப்படின்னு. சச்ச அவன் வெறும் மயக்கம் தான் போட்டு விழுந்திருக்கான், நான் போய் தூங்குறேன் அப்படின்னு நம்ம ஹீரோவும் தூங்குறதுக்காக போவான். இப்ப பார்த்தா டக்குன்னு நம்ம ஹீரோ அவனோட ஹோட்டல்ல திருப்பி அந்த டேபிளை தொடச்சிக்கிட்டு இருப்பான். டேபிள் எல்லாம் நல்லா கிளீனா இருக்குன்னு. இப்ப அந்த ஹியூங்க அந்த இடத்துக்கு வருவாரு. வந்து ஒரு நூடுல்ஸ் சூப் ஆர்டர் பண்ணி அவர் பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாரு. நம்ம ஹீரோவை பார்த்து, உனக்கு என்னோட பேர் ஞாபகம் இல்லையா, எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குன்னு சொல்லுவாரு. நான் உடனே நம்ம ஹீரோ, பேரு, இவர் பேர் என்ன, ஞாபகம் வந்துருச்சு, ஆனா என்னால வெளில சொல்ல முடியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இந்த ஹியூங்க உடனே சரி நான் கிளம்புறேன், எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்லுவாரு. நம்ம ஹீரோவும் கேட்பான், நீங்க அந்த ரிவெஞ்ச் எடுக்கலையா அப்படின்னு. நம்மளோட வாழ்க்கையே முடிஞ்சதுக்கு அப்புறம் ரிவெஞ்ச் எடுத்து என்ன பிரயோஜனம், எனக்குன்னு ரிவெஞ்ச்லாம் எதுவும் தேவையில்ல, ஒரு புது பயணத்தை தேடி நான் போறேன், நீயும் போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுவாரு. நம்ம ஹீரோ இந்த ஒரு கனவுல இருந்து எந்திரிப்பான். எந்திரிச்சிட்டு எதுக்கு தனக்கு இப்படி ஒரு கனவு வந்துச்சுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இருந்தாலும் அந்த ஹியூங்க பார்த்ததுல நம்ம ஹீரோவுக்கு ஒரு சந்தோஷம் தான். நீங்களும் உங்க பாஸ்ட நினைச்சு ரொம்ப கவலைப்படாதீங்க. மத்தவங்க ஏதாவது பண்ணிட்டாங்களே நம்மளும் பண்ணணுமேன்னு சொல்லி எதையும் பண்ணணும்னு அவசியமே கிடையாது. ஏன்னா ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல எத்தனை பேர் இருந்தாலும் எல்லாரும் ஒரே ட்ரெயின்ல ஏற போறது கிடையாது. அவங்க அவங்க ட்ரெயினுக்கு வர வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ உங்க டைம் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பா எல்லாமே நல்லதா நடக்கும். என்னடா டக்குன்னு வாழ்க்கை தத்துவமான்னு கேட்டீங்கன்னா சொல்லணும்னு தோணுச்சு, அதனால சொன்னேன். இப்ப அடுத்த சாப்டர் ஆரம்பிச்ச உடனே நம்ம ஹீரோவும் மத்தவங்களும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப பெவிலியன் மாஸ்டர் சோ சொல்லுவாரு, இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங்கையும் ப்ரொஃபசர் சூவையும் நம்ம அட்டாக் பண்ணணுமா, நம்மளாவே போய் பண்ணணுமா அப்படின்னு. நம்ம ஹீரோ தெரியாதுன்னு சொல்லிடுவான். இப்போ உடனே நம்ம ஒயிட் டைகரும் கேட்பான், அந்த யூசாச்சியங் என்னன்னே அதுவும் தனக்கு தெரியாதுன்றவான். நான் நிறைய விஷயங்களை தெரிஞ்சு வச்சுக்காத ஒரு ஆள் அப்படின்னு. இப்ப நம்ம டோக்கு யூசாச்சியவங்க கூட்டிட்டு வருவான் அந்த இடத்துக்கு. பார்த்தா இந்த யூசாச்சியவங்க உட்கார சொன்ன உடனே இவனும் உட்கார்ந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவான். இவன் எந்த அளவுக்கு அடி அடிச்சிருந்தா இப்படி சொன்ன உடனே பேச்ச கேட்கற அளவுக்கு மாத்திருப்பான் பாருங்க, அந்த அளவுக்கு அடி அடிச்சிருப்பான். இப்போ உடனே நம்ம ஹீரோவும் சொல்லுவான், நீ இவ்வளவு மோசமா ஆக்ரோஷமாலாம் நடந்துக்க கூடாது அப்படின்னு. உடனே எல்லாரும் இவனை முறைச்சு பாப்பானுங்க. உடனே அவனும், ஏன் நான் ஒன்னும் இதை பண்ணல, யூனியன் மாஸ்டர் தான் அவரை வந்து இப்படிலாம் பண்ணாரு, நான் ஜஸ்ட் அவன் மூஞ்சியில ஒரு 2-3 தடவை அடிச்சேன், நீங்க வேணா கேட்டு பாருங்க, யூனியன் மாஸ்டர் தான் இவன் கையில குத்தி இவனோட இன்டர்னல் கீயை எடுத்து இவனை பேச விடாம பயமுறுத்தி இருக்காரு, நீங்க வேணா அவன்கிட்டே கேட்டு பாருங்க, அப்படிதானே அப்படின்னு அவனை பார்த்து மிரட்டுவான். அவனும் அது வந்து ஆமா ஆமா அவர் தான் பண்ணாரு அப்படின்றவான். இப்போ உடனே எல்லாரையும் பார்த்து, பாத்தீங்களா நான் சொன்னேல அவர் தான் பண்ணியிருக்காரு, நான் ஒண்ணுமே பண்ணல, நான் ரொம்ப மென்மையான ஆளு அப்படின்ற மாதிரி மூஞ்சியை வச்சுக்கிருவான். இப்ப இந்த யூசாச்சியவங்க யூனியன் மாஸ்டர், நீங்க மட்டும் எனக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தீங்கன்னா நான் என்னோட படைகள் எல்லாரையும் திரட்டிக்கிட்டு உடனே முன்னாடி போய் அந்த ப்ரொஃபசர் சூவை அட்டாக் பண்ணுவேன், டோக் மட்டும் என் கூட வந்தா போதும் அப்படின்னு சொல்லுவான். டேய் வாயை மட்டும் சாப்பிட்றானோனே அவனும் சாப்பிட ஆரம்பிச்சிருவான். இப்ப எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சதும் நம்ம ஹீரோ பிளான் என்ன அப்படின்றத சொல்ல போறாரு. ஒரு போர்டு எடுத்துட்டு வந்து வச்சிருவானுங்க.
நம்ம ஹீரோவும் ஒரு பெண் எடுத்து முதல்ல ஒரு புள்ளியே வைப்பாரு, அதுக்கப்புறம் தான் கோலம் போடணும். இப்ப இதுதான் பிளாக் ராபிட் யூனியன். இங்க இருந்து கொஞ்சம் தள்ளி இந்த ப்ரொஃபசர் சூ இருக்காரு. இப்ப நம்ம ப்ரொஃபசர் சூவை எதிர்பாராத விதமா தாக்க போறோம், அதாவது அம்புஷ் பண்ண போறோம். நம்ம ஹீரோ எதுக்காக இந்த கிளவுட் ரெயின் சொசைட்டியையும் இந்த ப்ரொஃபசர் சூவையும் ஃபர்ஸ்ட் அட்டாக் பண்றான் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம ஹீரோ ஒரு தடவை இந்த கிளவுட் ரெயின் சொசைட்டிக்குள்ள போய் அங்க இருக்கிறவங்க எல்லாரையுமே அட்டாக் பண்ணியிருக்கான். அந்த கெஸ்ட் எல்லாத்தையும் போட்டு தள்ளி ஒய் சொசைட்டி லீடரையுமே காலி பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் இந்த போர்னு ஒண்ணு நடந்தப்ப நம்ம ஹீரோவோட பவரை இவனுங்க எல்லாரும் டைரக்டாவே பார்த்திருக்கானுங்க. அதனாலேயே அவனுங்களோட மாரல் ரொம்ப குறைஞ்சு போயிருக்கும். இது மட்டும் கிடையாது, வூ கிளானோட லீடரும் மேடம் சியோல்சியமும் வேற இப்ப அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க. ஸோ இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது இந்த எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் அவருக்கு முன்னாடி முதல்ல இந்த கிளவுட் ரெயின் சொசைட்டியை போய் தான் அட்டாக் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் நம்ம ஹீரோ இந்த ஒரு பிளானை போட்டிருக்கான். ஸோ இப்போ நம்ம ஹீரோ யார் யாரெல்லாம் இதுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணுவான்னா, யார் யாரெல்லாம் குவிங்காங்க ரொம்ப நேரத்துக்கு யூஸ் பண்ண முடியுமோ அவங்க மட்டும் வந்தா போதும். நம்ம இங்க இருந்து அந்த ப்ரொஃபசர் சூவை ரீச் பண்ற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்போம், ரெஸ்டே இல்லாம ஓட போறோம். பெவிலியன் மாஸ்டர் சோ, உனக்கு இது எந்த மாதிரியான பிளான்னு புரிஞ்சுச்சான்னு கேட்பான். இப்ப இந்த சோ என்ன சொல்லுவானா, எனக்கு புரிஞ்சுச்சு, நம்ம இங்க இருந்து கிளவுட் ரெயின் சொசைட்டிக்கு குவிங்காங் மூலமா ரொம்ப வேகமா டிராவல் பண்ணி போக போறோம். சோ யார் யாரெல்லாம் சீக்கிரமா வர முடியலையோ அவங்க இந்த பிளானுக்கு தேவையே பட மாட்டாங்க, அப்படித்தானே சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்பான். கரெக்ட், ஆனா அது மட்டும் கிடையாது, நீங்க இதுல இருக்கிற டீடைல்ஸையும் என்கிட்ட இருந்து கேட்டுக்கணும். அது என்ன அப்படின்னா, இது உங்களுக்குள்ள நடக்க போற ஒரு குவிங்காங் கான்டெஸ்ட் மட்டும்தான். நீங்க எனக்கு எதிராக போட்டி போட போறதா நினைக்காதீங்க. நீங்க என் கூட வந்து போட்டி போடுறதுக்கு அட்லீஸ்ட் ட்ரை பண்ண போறீங்க. ஒரு குவிங்காங் கான்டெஸ்ட்னே இதை நினைச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் எக்ஸிக்யூட்டிவ்ஸ் மட்டும் கலந்துக்கிட்டா போதும், நான் முன்னாடி ஓடுவேன், ஆனா நீங்க எல்லாரும் பின்னாடி ஓடி வருவீங்களா இல்லையான்றத நான் செக் பண்ணிட்டே இருக்க மாட்டேன்னு சொல்லுவான். இப்போ உடனே இந்த சிஸ்டர் மங்கியும் கேட்கும், பிரதர் அப்படின்னா இந்த குவிங்காங் ஸ்கில்ஸை பேஸ் பண்ணி எங்களுக்குள்ள ஒரு கேப் வந்துடாதா, அப்ப என்ன பண்றதுன்னு? பெருசா இதுல பிரச்சனை இருக்காது, ஏன்னா கிளவுட் ரெயின் சொசைட்டிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அங்கிருந்து நம்ம உடனே ப்ரொஃபசர் சூவோட அந்த ரெசிடென்ஸ்க்கும் போக போறோம். ஸோ அவரோட வீட்டுக்கும் போக போறோம், அதுவும் நிக்காம ஓட போறோம் அப்படின்னு சொல்லுவான். இப்ப எல்லாரும் ஒரு மாதிரி அதிர்ச்சியா கேட்பானுங்க, தொடர்ந்து ஓட போறோமா அப்படின்னு. ஆமா, நீங்க எல்லாரும் ப்ரொஃபசர் சூவை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஓடிட்டே தான் இருக்கணும். நான் முன்னாடி தான் போக போறேன். உங்களை பார்த்து பயந்து ஓடுற எந்த எனிமீஸ் மேலையும் கை வைக்காதீங்க. எவன் எதிர்த்து வரானோ அவனை மட்டும் நீங்க கொன்னா போதும். சோ நான் ப்ரொஃபசர் சூவை கண்டுபிடிக்கிற வரைக்கும் நீங்க எல்லாரும் ஓட போறீங்க, ஓட போறீங்க, ஓடிட்டே இருக்க போறீங்க. இப்பவே நம்ம கிளம்ப போறோம், ஆரம்பிக்கலாமா, கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுவான். உடனே எல்லாரும் எந்திரிச்சு நின்றுவானுங்க. இப்ப இந்த யூசாச்சியவங்க எந்திரிக்கிறதுக்கு போவான். அவனை உடனே தேவையில்ல தேவையில்ல தேவையில்ல, நீ வர தேவையில்ல, நீ இங்கே இரு, சங்டே நீ அவனை பாத்துக்கோ அப்படின்றவான். நான் ஏன் பாத்துக்கணும், நானும் உங்க கூட வரேன், நானும் இந்த போட்டிக்கு வரேனோனே எல்லாரும் நம்ம சங்டேவை பார்த்து, ச்சே நம்ம ஜெனரல் சா சங்டே இருக்காரு, நமக்கு என்ன கவலை, அவர் இந்த இடத்த பத்திரமா பாத்துக்கிருவாரு, இவனை தப்பிச்சு போக விடாம அவர் பாத்துக்கிருவாரு, வாங்க நம்ம போவோம்னு எல்லாரும் கிளம்பி போவானுங்க. இப்ப உடனே நம்ம ஹீரோ அந்த பெவிலியன் மாஸ்டர் சோவை பார்த்து சொல்லுவான், எல்லா சபார்டினேட்ஸ் கிட்டையும் எல்லாத்தையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது, ஜஸ்ட் நம்ம கூட ஓடி வர சொல்லு, எவனால ஓடி வர முடியலையோ அவன் வர தேவையில்ல, அவன் இங்கே இருக்கலாம், ஏன்னா ப்ரொஃபசர் சூவை சமாளிக்கிறதுக்கு நம்மளே போதும் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப போயிட்டு கதவையும் திறந்துட்டு, ஆமா நம்ம எந்த ஆர்டர்ல வருவோம்னு எனக்கும் கொஞ்சம் கியூரியஸா தான் இருக்கு, இதை ஒரு ரேங்கிங் பேட்டில் மாதிரி நினைச்சுக்கோங்க, இப்ப கிளம்புங்கன்னு சொல்லும் போதே டக்குன்னு நம்ம டோக்கு தான் முன்னாடி ஓடி போவான். இப்ப எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டே இருப்பானுங்க. என்னப்பா வேடிக்கை பார்த்துட்டே இருக்கீங்க, என்ன ஓட போறது இல்லையா, சீக்கிரம் கிளம்புங்கன்னோனே உடனே எல்லாரும் வேக வேகமா ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப நம்ம ஹீரோவும் வாங்க நம்மளும் போவோம்னு சொல்லி இவனும் பின்னாடி இப்ப ஓட ஆரம்பிப்பான். இப்ப இந்த கான்டெஸ்டும் ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோ பெவிலியன் மாஸ்டர் சோவை தாண்டிட்டு இன்னும் சீக்கிரம் வாங்கன்னு சொல்லிட்டு அடுத்து ஹெவன்லி ஜெனரல்ஸையும் தாண்டி போவான். முன்னாடி ரெண்டு பேர் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட்ல ரெண்டு பேரு யாருன்னா நம்ம டோக்கும் நம்ம சிஸ்டர் மங்கியும். உடனே சிஸ்டர் மங்கியும் டோக்கு கிட்டையும் போயிட்டு எப்படி இருக்கீங்க அப்படின்னோடனே இந்த சிஸ்டர் மங்கி வேக வேகமா முன்னாடி போக ஆரம்பிச்சிரும். உடனே அதுக்கு பக்கத்துலயும் போயிடுவான். போயிட்டு சிஸ்டர் மங்கி என்ன பாத்ரூம் போகணும்னு நினைக்கிறியா, அதனாலதான் இவ்வளவு வேகமா ஓடுறியா, இருந்தாலும் ஏர்ல போகக்கூடாது, எங்கேயாவது தரையில போய் தான் போகணும், ஓகேவா? இருந்தாலும் சிஸ்டர் மங்கி இருக்கிறதுலே நீ தான் ஃபாஸ்ட், இப்ப நீ இதே வேகத்துல வா, வந்தீன்னா கண்டிப்பா யாராலையும் உன்னை பிடிக்கவே முடியாது. ஆனா அண்ணன் கிளம்புறேன் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து வேகமா கிளம்பி நேரா இந்த கிளவுட் ரெயின் சொசைட்டிக்கே வந்துருவான். இவன் உள்ள வந்த உடனே எல்லாரும் ஐயோ எவ்வளோ ஒருத்தன் உள்ள ஊசிட்டான்டா வாங்கடா வாங்கடான்னு எல்லாரும் சத்தம் போட ஆரம்பிச்சிருவானுங்க. நம்ம ஹீரோ நான் அவனை கண்டுக்காதவனுங்களை பத்தி கண்டுக்கவே மாட்டான். அவன் பாட்டுக்கு வேக வேகமா இந்த ப்ரொஃபசர் சூவை தேட ஆரம்பிச்சிருவான். இப்ப எவன் எதிர்க்கிறானோ அவனை மட்டும் தான் கொல்லுவான். அவனுங்க எல்லாரையும் ஈஸியா கொன்றுவான். இப்ப கடைசியா கேட்பானுங்க அவனுங்க 3 பேர் நின்னுட்டு யார் நீ அப்படின்னு. நம்ம ஹீரோ உடனே என்னையே தரல, நான் தான் அந்த மூன்லைட் எக்ஸிகியூஷனர் அப்படின்னு. உடனே அவனுங்களும் பதட்டமாகி ஸ்வாட் எடுக்க போவானுங்க. பார்த்தா அவனுங்க எடுக்கிறதுக்கு முன்னாடியே அவன் கதையை எடுத்துருவான் நம்ம ஹீரோ. இப்ப நேரா ரூமை திறந்து பார்த்தா உள்ள ப்ரொஃபசர் சூ இருப்பாரு. என்ன ப்ரொஃபசர் நல்லா நைட்டு தூங்குனீங்களான்னோனே அந்த ஆள் இவனை பார்த்து பதட்டமாகி உடனே ஸ்வாட் எடுக்க போவாரு. அதுக்குள்ளேயே நம்ம ஹீரோவும் அவரை அடிக்கிறதுக்காக போயிருவான். நீயா அப்படின்னு அவர் கேட்கும்போது ஆமா நானே தான் அப்படின்னு சொல்லி சண்டையை கண்டினியூ பண்ணுவான். இப்ப ஹெவன்லி அப்சார்ப்ஷன் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அவரோட கழுத்தை பிடிச்சி அவரோட வயிற்றுல குத்திடுவான். இப்போ உடனே அவரை கீழே போட்டு இப்படிதான் நீ இருந்தியா அப்படின்னு சொல்லி அவரை பார்த்து கேட்டுக்கிட்டு இருப்பான். பார்த்தா பக்கத்துல ஒரு 2 பொண்ணுங்க பயந்துகிட்டு இருக்குங்க. உடனே நம்ம ஹீரோ இந்த ப்ரொஃபசர் சூ ஏதோ ஒண்ணு பேசுறத கவனிப்பான். என்னாச்சு என்னால கேட்க முடியலையே, என்ன சொல்ல வந்தேன்னு பக்கத்துல வந்தா அந்த ஆளு கடைசியா ஒரே ஒரு கெட்ட வார்த்தை சொல்லி நம்ம ஹீரோவை திட்டுவாரு. ஹியோ என்னையா நீ சாக போற நேரத்துல கூட நீ என்னை திட்டிட்டு போகணும் தான் நினைக்கிறியா? ச்சே இப்படி இருக்கியே. ஆமா நீ ஏன் என்கிட்ட சரண்டர் ஆகணும்னு வரவே இல்லை? ஒருவேளை நீ வந்திருந்தீன்னா உனக்கும் நான் ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பேன்ல. மத்தவங்களை நம்பவே மாட்டியா? உன் வாழ்க்கை ஃபுல்லா உன்னை மட்டுமே நம்பணும்னு நினைக்கிறியா என்ன? இந்த மாதிரி நேரத்துல நீ என்ன பண்ணிக்கிட்டு தெரியுற அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பான். பார்த்தா அந்த ஆள் கிட்ட இருந்து ரியாக்ஷனே இருக்காது. ஓ செத்து போயிட்டியா, நான் யார்கிட்ட தான் பேசுறேன்னு எனக்கே தெரில அப்படின்னு. இப்போ உடனே பக்கத்துல இருந்து அந்த 2 பொண்ணுங்களும் எங்களை உயிரோட விட்டுருங்கோ.
கவலைப்படாதீங்க, நான் பெண்களை ஒண்ணுமே பண்ண மாட்டேன், பெண்கள் என் குல கண்கள், கவலையே படாதீங்கன்னு சொல்லிடுவான். இப்பதான் இந்த சீனுக்கே மத்தவனுங்க எல்லாரும் வருவானுங்க. என்னாச்சு முடிஞ்சிச்சா அப்படின்னோனே, ஆ வந்துட்டீங்களாப்பா, எல்லாமே முடிஞ்சிருச்சு, அவர் ஏற்கனவே செத்துட்டாரு, நீங்க மிச்சம் இருக்கிறவங்கள மட்டும் கிளியர் பண்ணுங்க, ப்ரொஃபசர் சூ செத்துட்டாருன்றத அவனுங்க கிட்டே இன்ஃபார்ம் பண்ணிருங்க, எவனாவது நம்ம கிட்ட வந்து சரண்டர் ஆகணும்னு நினைக்கிறானா அவனை ஒண்ணுமே பண்ணாதீங்க, விட்டுருங்க. ஆனா எவனாவது நம்மளை எதிர்த்து நிக்கணும்னு நினைப்பான்ல அவனை மட்டும் கொன்றுங்க, எல்லாரும் போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் வேலையை பிரிச்சு கொடுத்துருவான். இப்ப நம்ம ஹீரோ ஒருத்தரை காலி பண்ணிட்டான். அடுத்து எல்டர் ஹார்ன்லெஸ் டிராகன் கிங் தான். இப்ப அந்த ஆளையும் பார்க்க போய் அந்த ஆளையும் எப்படி போட்டு தள்ளுறான், அதுக்கப்புறம் இவங்க எல்லாரோட மொத்த இடத்தையும் எப்படி எடுத்துக்கிறான், எல்லாத்தையும் எப்படி நிர்வாகம் பண்றான்றத நம்ம அடுத்த வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், ஆரிகத்தோ கோசைமஸ்.